அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையிலும், இனிமேல்தான் லாட்ரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அடுத்தடுத்து பல அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் உண்டு. உறுதியாகவே கடினமாக உழைத்தும் அதன் பலனை பெற முடியவில்லை, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிரமம் சிக்கல் இருக்கிறது என்று ஆதங்கப்பட்ட சூழலில் இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான பல மடங்கு வளர்ச்சியை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே நெருக்கடிகள் முற்றிலுமாக குறையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். ஏனென்றால் இந்த வேளையில் லாட்ரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் லாட்ரி வாங்கினால் எப்படி சிறிய முதலீடு மிகப்பெரிய அளவில் பம்பர் பரிசாக மாறுமோ அதுபோன்று இந்த வேளையில் லாட்ரி அடிக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான லாபத்தை பெற்றுத்தரும் என்பதுதான் உறுதியாகவே லாட்ரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்க போகிறது. இதுவரை கடினமாக உழைத்தும் அதற்கேற்ற பலன் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் தற்போது சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை அள்ளி கொடுக்க போகிறது. லாட்ரி அடிக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. தமிழ்நாட்டில் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் லாட்ரி யோகம் என்பது உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியை பல மடங்கு பெற்றுத்தரக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. என்றைக்கோ நீங்கள் செய்த சிறு முதலீடு இந்த தருணத்தில் அசூர வளர்ச்சி பெற்று மிகப்பெரிய அளவிலான செல்வத்தை கொடுக்கக்கூடிய வகையில் பல மடங்கு பலன் தரக்கூடிய வகையில் அமைந்திருக்கும். அதுதான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அமோகமான யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். எனவே இந்த வாரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் சிறு முயற்சியிலே மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக கைகூட போகிறது. ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் அவரது நட்பு கிரகமான சனி இந்த வேளையில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வலுவாக பெற்றிருக்கிறார். சனி ஐந்தில் இருப்பது ஐயமின்றி பல பணிகளை துணிச்சலுடன் சிறப்பாக மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிலான நெருக்கடி தரக்கூடிய இடங்களில் இல்லை என்பதால் சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக எதிர்பார்க்கலாம். அவரது நட்பு கிரகமான ராகுவும் சுகஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் சகாயஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான வாய்ப்புகள் உறுதியாகவே பல்வேறு வகையான விஷயங்களில் நிறைவான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு படித்து முடித்துவிட்டு நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அதிக வருமானத்தில் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. சிறு சிறு விஷயங்களை கூட அதிக அலைச்சலின்றி சிரமமின்றி செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தவிடுபடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் பல நல்ல நிகழ்வுகள் அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது. நெருக்கடிகள் அனைத்தையும் தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்பை உருவாக்கும் சிறப்பான தருணமாகவும் அமைந்திருக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் சனி ராகு மிகவும் சிறப்பான அமைப்பை ஏற்படுத்துவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உற்பத்தி அதிகரிக்கும். தொழில்துறை ரீதியான வர்த்தகங்களை மேம்படுத்தக்கூடிய வகையில் பல நெருக்கடிகள் விலகி சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல பணிகளை இந்த தருணத்தில் செய்து முடிப்பதால் தொழில்துறையில் ஆற்று யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவு பல வழியில் அதிகரிக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றார் சனி மற்றும் ராகு. இதை காட்டிலும் மிக வலுவாக மற்றொரு நிழல் கிரகமான மோட்சக்காரகரான கேது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ல் இருக்கிறார். 10ஆம் இடத்தின் அதிபதியான சூரியன் இங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் வித்யாகரகரான புதனும் இருக்கிறார். கர்மஸ்தானத்தை மூன்று கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வேலையாக அமைகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் அசூர வளர்ச்சி பெறும் ஒரு காலகட்டமாக தொழில்துறை வியாபாரத்துறை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகின்றன இந்த மூன்று கிரகநிலைகள். மோட்சக்காரகரான கேது தொழில் ஸ்தானத்தில் வலுவாக இருப்பதால் தொழில் ரீதியான கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை முற்றிலும் நீங்கி சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உடல்நல ஆரோக்கியம் சிறப்பாக அமைவதோடு உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் விருச்சிக ராசிக்காரர்கள் செயல்படக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக அமைகிறது. வித்யாகரகரான புதன் நல்ல கல்வி ஆற்றலையும் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் போட்டிகளில் பங்கு பெறக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பரிசு பெறக்கூடிய அளவிற்கு வெற்றி நிறைவாக கிடைக்கிறது. தடைப்பட்ட கல்வியில் நல்ல முன்னேற்றம் சிறப்பாக உண்டு. குரு பகவான் அஷ்டமத்தில் இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட அவர் தோஷமற்றவராக இருக்கிறார். குரு பகவானிடமிருந்து சிரமம் வராது என்றாலும் அவர் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய வேளையில் மற்ற கிரகநிலைகள் சில சிரமத்தை ஏற்படுத்துவதால் சின்ன சின்ன காரிய தடைகள் வரலாம். ஆனால் பெரிய அளவில் நெருக்கடிகள் உங்களை விட்டு விலகும். சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் இன்னும் சில வாரங்களில் மிக விரைவில் உச்சம் பெற போகிறாருங்க அதிசார பயிற்சியாக குரு பகவான் ஒன்பதில். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்கள் மிகவும் அற்புதமாக கைகூடக்கூடிய வேலையாக குரு பகவான் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்க போகிறார். ராசியின் நாதராக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபத்தில் வலம் வருகிறாருங்க. ராசியின் நாதர் லாபத்தில் இருப்பது பல மடங்கு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறந்த அமைப்பாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மருத்துவத்துறை, காவல்துறை, விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை போன்றவற்றில் அபரிவிதமான வளர்ச்சி நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கைகூட போகிறது. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான சந்தர்ப்பமும் நிறைவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. சுக்கிரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே பல வகையில நெருக்கடிகள், சிரமங்கள் தகர்த்தெறியப்படுவதோடு விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல நல்ல வாய்ப்புகள் எளிதில் கைகூடும். கலைத்துறை ரீதியான பணிகளில் திட்டமிடுதலை காட்டிலும் பல புதிய வாய்ப்புகள் சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனிமேல் தான் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் கலைத்துறைக்கே உரித்தான போட்டி பொறாமை மிகுந்திருந்தாலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் அற்புதமான சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து உங்களை தேடி வரப்போகிறது என்பதை உறுதியாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் ஒன்பதில் வலம் வரக்கூடிய சுக்கிரன். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு நிறைவாக கிடைக்கும். கட்சியில் பறிபோன பதவி மீண்டும் உங்களை தேடி வரும். கட்சி மற்றும் தொண்டர்கள் மத்தியில் உங்களுக்கான நல்ல வரவேற்பு நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அடுத்தடுத்து சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கும் அற்புதமான வாய்ப்பு உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 3, 4, 5 என பல இடங்களை வலுப்படுத்தப் போகிறார். சந்திரன் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வளர்பிறை சந்திரனாக வலம் வருகிறார். பௌர்ணமியில் முழு நிலவாக வலம் வரக்கூடிய சந்திரனின் அமைப்பால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உடனடியாக பல நல்ல மாற்றம் நிச்சயம் உறுதியாக தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வினைதீர்க்கும் விநாயகர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் விரைவாக உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான யோகம் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதியாகவே கிடைக்கும்.